ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி இந்த பதிவு கன்னி லக்னத்திற்கு மார்ச் மாதத்திற்கான பலனை பார்க்கலாம். கிரகங்கள் ஒவ்வொரு இடத்துல இருக்குது, ஒவ்வொரு ஸ்தானத்தில் இருக்குது. அதன் மூலமாக பலன் பார்க்கிறத விட அந்த கிரகங்கள் செல்லக்கூடிய நட்சத்திரங்கள், நட்சத்திர மாறுதல்கள், அந்த நட்சத்திர அதிபதிகள் கொள்ளக்கூடிய பாவ தொடர்புகள், இதுதான் நமக்கு பலனை தருது. இப்போ மார்ச் மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் வேலை நல்லா ஒர்க் ஃபுல்லாக நல்லா இருக்குது. பண ஆதாயம் இருக்குது, தொழில் பலம் இருக்குது, அங்கீகாரம் இருக்குது. கவர்மெண்ட்டில் வேலை பார்த்தாலும் அதிகார பொறுப்பில் வேலை பார்த்தாலும் நமக்கு வந்து இன்ட்ரெஸ்டிங்காக வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வளர்ச்சிகள் வந்து நன்றாக இருக்குது. அதில் வந்து உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்கு சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கும், டிபார்ட்மெண்ட் சேஞ்சஸ் அந்த மாதிரி கொடுக்கும். அக்கௌண்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கும் ஃபைனான்ஸில் இருக்கிறவங்களுக்கும் மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்களுக்கும் சிறப்பை தரக்கூடிய நல்ல நாள். சில பேருக்கு கன்சல்ட்டிங்கில், ஐடி லைனில், கவுன்சிலிங் இந்த மாதிரி இருக்கிறாங்க. அதாவது போதனா மார்க்கம்னு சொல்லக்கூடிய இன்ஸ்டியூஷன் நடத்துகிறது, இந்த மாதிரி அமைப்பிலையும் நல்ல சிறப்பாக செயல்படும். மார்ச் பதினாலுக்கு மேலே பதினெட்டு வரைக்கும் மீனராசியில் குருவாக செயல்படுவார். பதினெட்டாம் தேதிக்கு மேலே தான் சனி நட்சத்திரத்துக்கு சூரியன் போயிடுவார். அப்போ அந்த சமயத்தில் நமக்கு வந்து உறவுக்கு சுமாராக தான் இருக்கும், வேலைக்கு நல்லாயிருக்கும். உறவு சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா கன்னி லக்னத்துக்கு சூரியன் வந்து விரையாதிபதி. அதனால் ஒரு மாதிரி டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய நிகழ்வுகள் அப்படிங்கிறது நம்ம சந்திக்கக்கூடிய நபர்களால் அல்லது business partner, customers, life partner, கணவன்னா மனைவி, மனைவின்னா கணவன், ஒரு புரிதல் வந்து தேவையில்லாமல் ஒரு மனஸ்தாபங்களை உருவாக்கிட்டு இருக்கும். அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கிறதுல டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும். அது வந்து மார்ச் பதினெட்டுக்கு அப்புறம் அதை பார்த்துக்கணும். இப்போ மே இதெல்லாம் வந்து ஸ்பெஷலாக எப்படின்னா, சூரியனுடைய திசையோ புத்தியோ அந்தரமோ, சனியினுடைய திசையோ புத்தியோ அந்தரமோ நடக்கிறவங்களுக்கு இதை நீங்கள் கணக்கில் எடுத்துக்கணும். மற்றவங்களுக்கு பெருசாக இதை இது பண்ண வேணாம். தொழிலுக்கு நல்லாயிருக்கு. செவ்வாய் வந்து பத்தில் இருக்கார். வக்கரகதியில் போன செவ்வாய் வந்து இப்போ நேர்கதியில் இருக்கார். அவரும் வந்து என்ன பண்ணுறாருன்னா, உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு இப்போ கொஞ்சம் சுணக்கமாக இருக்கார். ட்ரேடிங் பண்ணுறது, மேனுஃபேக்சரிங், ஸ்டாக் வச்சு விற்கிறது, ஸோ இது மாதிரி விஷயங்களில் வந்து ஆர்டர்கள் வந்து எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணி டிசைனிங், சாம்பிள் ஒர்க்கு இதெல்லாம் பண்ணலாம். ஆனால் வந்து ட்ரேடிங் வந்து மூவ் ஆகலையேங்கிற மாதிரி இருக்கும்.
ப்ராசஸிங்க்கு நல்லா இருக்குது, கன்சல்டிங்க்கு நல்லா இருக்குது, கமிஷன் துறைக்கு நல்லா இருக்குது, இன்ஸ்டியூஷன் நடத்துகிறவங்களுக்கு, டிரான்ஸ்போர்ட் நடத்துகிறவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்குது, கான்ட்ராக்டு மார்க்கெட்டிங் பண்ணுறவங்களுக்கு சிறப்பாக இருக்குது. அதனால் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் உழைப்பு அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வந்து ஃபீல்டு ஒர்க்கு, மெஷினரி ஒர்க்குங்கிறத விட மூளை உழைப்பு சார்ந்து நன்மைகள் தரக்கூடிய வகையில் இந்த மாதம் செயல்படுறார். அடுத்தபடியாக புதன் எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு ஏழாம் இடத்துல இருக்கார், சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். மார்ச் பதினாறாம் தேதி வக்கரமாகிறாரு. வக்கரமானாலும் அதே சனியினுடைய நட்சத்திரம்தான். அதனால் என்ன ஆகும்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும். உறவுகள் முறையில் வேலை பார்க்குறவங்க மத்தியில், உறவினர்கள் மத்தியில் எல்லாமே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடும். ஏன்னா புதன் வந்து நமக்கு தொழில் கிரகம், ஒரு ப்ரெஸ்டீஜ் கொடுக்குறதே புதன் தான். டெக்னிக்கல் நாலேஜ் உள்ள கிரகம் புதன் தான். அவர் வந்து சனி நட்சத்திரத்தில் போகும்போது அந்த கோஆப்ரேஷனை வந்து டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாது. ஒரு டீம் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா அதில் வந்து நம்ம ஈகோவை காட்டி அந்த டீம் ஒர்க்கில் வந்து டிஸ்டர்ப் ஆகிடுச்சுன்னா நமக்கு தான் லாஸ். அதனால் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இப்போ ஈகோவை விட்டுட்டு பழகி பேசி இது கோஆப்ரேட் பண்ணோம்னா நமக்கு அது ஆதாயமாக மாறும். எப்போவுமே ஒரு புதன் வந்து டெக்னிக்கல் நாலேஜு கெயின் பண்ணுற கிரகம். அப்படிப்பட்ட கிரகம் வந்து சனியோட மிங்கிளாகிறாருங்கும்போது நம்மை அறியாமல் நம்ம வந்து சில இடத்துல அந்த சனியின் மூலமாக நம்ம அந்த உறவுகளை வந்து கெடுத்துக்கிறோங்கிறத காட்டுது. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆதாயமாக மாறும், பண வரவு அதிகமாகும், ப்ரெஸ்டீஜ் இஷ்யூ இல்லாமல் இருந்துக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு அங்கீகாரம் நல்லாயிருக்கும். இப்போ குருவை பொறுத்த வரைக்கும் நல்ல பலமாக இருக்கார் பாக்கியஸ்தானத்தில், அதுவும் சந்திரனுடைய சாரத்தில், லாபாதிபதி சாரத்தில். அதனால் அருளுக்கு பஞ்சமே இல்லை. தியானம், உபாசனை, தெய்வ வழிபாடுகள், கோயிலுக்கு போகிறது, குலதெய்வ அனுகிரகம், இதெல்லாமே நல்லாயிருக்கு. ஸ்பிரிச்சுவல் ஆக்டிவிட்டீஸ், மெடிடேஷன் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்களில், ஆன்மீக விஷயங்களில் ஈடுபடுறது, கோவில் சம்மந்தப்பட்ட காரியங்கள், ஆன்மீக சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே இந்த குரு வந்து நல்லா மகிழ்ச்சியை தர்றாரு, பெருமையை தர்றாரு, கௌரவத்தை தர்றாரு, அருளை தர்றாரு. குழந்தைகள் வழி கூட நமக்கு சந்தோஷம் கிடைக்கிது. குழந்தைகள்னால நமக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைக்கிது. குழந்தைகளுக்கும் வளர்ச்சி கிடைக்கிது. அவங்களுக்கு அவங்களுடைய அறிவை டெவலப் பண்ணிக்கிறதுக்கும் அவங்களுடைய கெரியர் டெவலப்மெண்ட்டும் கன்ஃபார்ம் பண்ணுது. சுபகாரியங்கள் பண்ணுறவங்களுக்கு இந்த டைம் கரெக்டாக சூட் ஆகும். கண ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமண காரியங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. தகுந்த வரன் கிடைக்கக்கூடிய வகையில் இங்கே குரு வந்து பலத்தோடு காணப்படுகிறார். சுக்கிரனை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏழாம் வீட்டில் இருக்கார். இப்போ ஆண்களாச்சுன்னா திருமண வரன் பார்க்குறது இது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகளுக்கெல்லாம் சுக்கிரன் சாதகமாக இருந்தாலும் கூட அவர் வந்து வக்கரமாகிறார். மார்ச் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கவர் மார்ச் பதினஞ்சுக்கு பின்னால் வக்கரமாகிறாரு. பட் எப்படி இருந்தாலும் சனியை போல தான் பலன் தர்றாரு. அதனால் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் சம்மந்தப்பட்ட திருமண வேட்கையில் வந்து திருமணம் பார்க்குறதுல வந்து கொஞ்சம் தடைகள் இருக்கும். பட் குருவினுடைய அமைப்பு நல்லா இருக்கிறதுனால பெருசாக பாதிக்காது. இப்போ ஏற்கனவே மனம் பேசி உறுதி பண்ணிக்கிட்டு பேசிகிட்டு இருக்கவங்களுக்கு கூட இடையில திடீர்னு சண்டை வந்துடும். அந்த மாதிரி ஒரு சனி வந்து ஆறில் இருக்கிறதுனால இந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி ஆகிற வரைக்கும் இந்த சிக்கல் இருக்குது. கரெக்டாக மார்ச் இருபத்தொம்பது சனி பெயர்ச்சி ஆனால் சனியும் ஏழுக்கு போயிடுறாரு. அது வந்து இந்த திருமண தடைகளையெல்லாம் நீக்கிடும். உங்களுக்கு குடும்ப பலத்தையும் கணவன் மனைவி உறவையும் பலப்படுத்தும். அதே நேரத்தில் ஆரோக்கியத்திலையும் நல்ல முன்னேற்றம் காணப்படும். இப்போ ஆரோக்கியம் இப்போ சனி ஆறாம் இடத்துல இருந்ததுலேருந்தே சரியில்லை, இப்போ அது வந்து மாறிடும், நல்லாயிருக்கும். ராகு கேது பயிற்சின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏழாம் இடத்துல இருக்கிற ராகு வந்து ஆறாம் இடத்திற்கு வந்தாலும் அவர் குருவை போல தான் செயல்படுறார். அதனால் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிற குருவை போல் செயல்படுறதுனால நமக்கு பழக்க வழக்கங்கள், அந்நிய நபர்களுடைய உதவிகள் எல்லாமே நல்லா இருக்குது. கேதுவை பொறுத்த வரைக்கும் தொழிலுக்கு சிறப்பாக இருக்குது. நமக்கு நிறைய டெக்னிக்கல் ஒரு அறிவை கொடுக்குறார், ஞானகாரகன் அல்லவா. அதனால் கேது மூலமாக நமக்கு நிறைய பாயிண்ட்ஸ் கிடைக்கிது. அந்த பாயிண்ட்ஸ் மூலம் நம்ம வந்து அடுத்தவர்களை தொழில் மூலமாக நம்ம ப்ரெசன்டேஷன் பவரை யூஸ் பண்ணி வசீகரிக்க முடியுது. அதனால் நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கிது. இந்த மாதத்தில் நல்லாவே உங்களுக்கு சூரியன், குரு இவங்கெல்லாம் பலம் பெற்றிருக்காங்க. இந்த உறவுகள் சார்ந்த விஷயத்துலையும் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துலையும் சுக்கிரன் புதன் மட்டும்தான் கொஞ்சம் தடையாக இருக்காங்க. பட் அந்த சுக்கிரன் புதன் கூட சுபகிரகம், சுபகிரக சேர்க்கை அப்படிங்கிற வகையில் நமக்கு சில நன்மைகளை சொல்கிற செய்கிறாங்க. மொத்தத்தில் இந்த மாதத்தில் நம்ம தொழிலை கண் கருத்தூன்றி நம்ம வந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு நிறைய பாராட்டுகள் கிடைக்கும். நமக்கும் வந்து அடுத்த கட்ட நகர்வு, இந்த தொழிலிருந்து இப்போ இந்த இருக்கிற ஸ்டேஜிலேருந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு கொடுக்குற மாதம்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயமஸ். நன்றி, வணக்கம்.